அகத்திக்கீரை எப்படி செய்ய சமைக்க வேண்டும்? அதை உருவி உருவி எடுப்பது, ஆய்வது சுலபம். ஏனென்றால் காம்பை உருவினால் நிறைய கீரை வந்துவிடும். அதிலும் மண் அழுக்கு இதெல்லாம் இருக்காது. ஏனென்றால் மரத்திலே விளைகின்ற கீரை. இதனையும் தண்ணீரில் வேக வைக்க வேண்டும். முன்பு சொன்னது போலவே தக்காளி போடலாம், வெங்காயம் மிளகாய் போடலாம், பூண்டு கூட போடலாம். வேக வைத்து சீரகம் போடலாம், மிளகு போடலாம். வேக வைத்து சாப்பிட வேண்டும். தாளிக்க வேண்டும் என்றால் தேங்காய் எண்ணெயிலே கொஞ்சம் சீரகம் போட்டு தாளித்து பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகமாக எண்ணெய் விட்டு கருகலாக வதக்காதீர்கள். எந்த கீரை சமைத்தாலும் அதில் நீர் இருக்க வேண்டும். நீர் கோர்ஸ் கொண்டு வர வேண்டும். கரண்டியில் எடுத்து சாதத்தில் போடும் பொழுது அதில் தண்ணீர் கலந்து சூப் மாதிரி கலந்திருக்க வேண்டும். இதனை முக்கிய உணவாக நீங்கள் சாதத்தில் பிசைந்து சாப்பிட வேண்டும். சரி, தனியாக வைத்துக்கொண்டு தொட்டுக்கொள்வதல்ல. இயற்கை மருத்துவத்தில் கீரைகள் என்பது சாதத்திற்கு இணையான உணவு. சாம்பாருக்கு பதிலாக நீங்கள் இதையே முக்கிய